Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் பதினஞ்சாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மற்ற உறவுகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த மன கஷ்டம், பண கஷ்டமெல்லாம் தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். பெரிய மனிதர்களையும் நண்பர்களையும் சந்திக்கக்கூடிய பிராப்தம் சிலருக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பயணங்கள் சந்தோஷத்தின் அளவை கூட்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். இடம் மாற்றம், தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற எல்லா மாற்றமும், படிப்பு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயத்திற்கும் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு இன்று நல்ல நாளாகவே காணப்படுகிறது. அதனால் ஒரு விதமான புத்துணர்ச்சியுடன் காலை பொழுதே ஆரம்பிக்கும். நல்ல ஒரு விஷயம் கை கொடுப்பது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைகளில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். முடியாத விஷயத்தை முடியாது என்று சொல்லிவிடுங்கள். பிறர் மனம் வருத்தப்படுமே, உறவு வருத்தப்படுமே, நட்பு வருத்தப்படுமே, மேலதிகாரிகள் வருத்தப்படுமே என்று சொல்லி ஐயா சொல்லக்கூடிய விஷயத்தை இது சரியாக வராது ஐயா என்று அமைதியாக சொல்லிவிட்டாலே உங்கள் காரியம் மிச்சமாகிவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். வாகனங்களில் சிறிது கவனம், புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம், குடும்பத்தில் கவனம். ஆக மொத்தத்தில் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருந்தாலும் பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம், அனுகூலம், பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான அனுகூலம், சுபகாரிய தடைகள் நிவர்த்தி, சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும், உறவுகள் மத்தியில் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். விரயமான நாள். மதியம் ஒன்னே காலிலிருந்து ரெண்டு மணிக்குள்ளாக யாருக்காவது ஒரு உணவும் எலுமிச்சை பழ ஊறுகாவும் வாங்கி கொடுப்பது விரயத்தை தடுத்து நிறுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். வியாபாரத்தில் இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. லாபம், அனுகூலம், புதிய முயற்சி, தொழில் சார்ந்த விஷயம் ஏற்றம். துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுங்கள். இருவருமே சேர்ந்து ஷாப்பிங் செய்யுங்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலம். புதிதாக குடும்பத்திற்கு தேவையான, வீட்டிற்கு தேவையான பொருள் சேர்க்கை நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் நினைத்த பொருள் சேர்க்கை கிடைக்கும். கன்னியாராசி பெண்களுக்கு அதிர்ஷ்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம். திட்டமிட்ட காரியம் ஜெயம் ஏற்படும். தடைகள் தவிடுபொடியாக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது மனதில் தெளிவையும் சந்தோஷத்தையும் அபிரிதமான வளர்ச்சியும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். உற்சாகத்துடன் முன்னோக்கி செல்லலாம். ஏற்றத்துக்குடன் அற்புதத்தை ஏற்படுத்தும். தடைப்பட்டிருந்த அனைத்து விஷயங்களும் நீங்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படும். வியாபாரத்திலிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பெற்றோர் பெரியோர் குடும்பத்தில் இருக்க பெரியோர்களுடன் மட்டும் மனமிட்டு பேசுவது நன்மையை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ அந்த சந்திராஷ்டிரமும் குறையை ஏற்படுத்தாது. தேக ஆரோக்கியத்தில் சிறிது மருந்து மாத்திரைகளை தவற விடுவது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தலாம். அந்த விஷயத்தில் மட்டும் கவனம். பயணங்கள் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். வெளியிடம், தொழில், அசையமசைய பொருள் சேர்க்கை, குடும்பத்தில் பெற்றோர் பெரியோருடன் இணக்கம் எல்லாம் காணப்பட்டாலும் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது மிக மிக முக்கியம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. தொழில் சார்ந்த விஷயத்தில் அடக்கி வாசிப்பது ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். பணவரவுக்குண்டான உத்தரவாதம், புதிய முதலீடுகள் ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் டக்கு டக்கென்று அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது, வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளை தீர்க்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் படாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடைகள் தவிடுபடியாக்குவது நன்மையை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளிடம் மனமிட்டு பேசுங்கள். அவர்கள் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் இரட்டிப்பாகும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.